ஈரோடு மாநகர் மாவட்ட மகிளா காங்கிரஸ் சார்பாக மத்திய அரசின் விலைவாசி உயர்வை கண்டித்து ஆர்ப்பாட்டம். ஈரோடு மாநகர் மாவட்ட மகிளா காங்கிரஸ் சார்பாக மத்திய அரசின் தாறுமாறான விலைவாசி உயர்வை கண்டித்தும், கற்பூரம், சாம்பிராணி, ஊதுபத்திகளுக்கு GST வரி விதிப்பு ஏற்படுத்தியதுடன் பூண்டு விலை ஒரு கிலோ 600 ரூபாய்க்கு விலை உயர்வை ஏற்படுத்திய மத்திய அரசை கண்டித்து மாநகர் மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவி ஞான தீபம் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஈரோடு மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி பொறுப்பாளர் திருச்செல்வம் கண்டன உரையாற்றி துவக்கி வைத்தார். மேலும் காங்கிரஸ் கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு மத்திய அரசின் விலைவாசி உயர்வை கண்டித்து கோஷங்களை எழுப்பினார்கள்.
பதவி விலகு, பதவி விலகு. பிரதமர் பதவி விட்டு பதவி விலகு. மோடி அரசே, மோசடி அரசே. மோடி அரசே, அமித்ஷா அரசே. ஏற்றாதே, ஏற்றாதே. விலைவாசியை ஏற்றாதே. ஏற்றாதே, ஏற்றாதே. மக்கள் விலைவாசியை ஏற்றாதே. கேவலப்படுத்தாதே, கேவலப்படுத்தாதே.